ஹலோ எவ்ரிபடி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் என்னோடய YouTube journey பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். ஓகேங்களா? என்னோடய YouTube journey பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வீடியோ நான் அப்லோட் பண்ணது டூ தௌசண்ட் எயிட்டீனில். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃப்ரெண்டு என்னோடது ஒருத்தர் வந்து அவருக்கு மெடிக்கல் கோடிங் லைனில் ஜாப் போகணுன்னு நான் விருப்பப்பட்டார். ஸோ அதுக்கு வேண்டி நாங்கள் நிறைய சென்டர் தேடிட்டு இருந்தோம். அப்போது ஒரு சென்டரு பார்த்து அங்கே போய் அதை ரிலேட்டடாக எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஒரு ஒன் ஹவர் இன்டெப்த்தாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஸோ அதோட நுவான்சஸ் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு ஒரு ஐ ஓப்பனராக இருந்துச்சு அது. ஓகே, இதில் இவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குதா, ரைட். ஸோ இந்த விஷயம் வந்து மற்றவங்களுக்கும் போய் சேரட்டுன்ட்டு நான் என்ன பண்ணேன், நெக்ஸ்ட் டே அவங்க எழுதி தந்த நோட்ஸ் எல்லாம் கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு நான் என்னோடய லேப்டாப் வீட்டுக்கு வாசலில் வச்சு கேஷுவலாக ஒரு வீடியோ போட்டேன். என்னோடய சேனலில் இருந்தாலும் இப்போ உங்களுக்கு தெரியும், டையெல்லாம் கட்டி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அது பார்த்தீங்கன்னா அப்படியே நான் வாட்டுக்கு ரெக்கார்ட் பண்ணிவிட்டு அதில் அப்லோட் பண்ணிவிட்டு விட்டுட்டேன். ஒரு சிக்ஸ் மந்த்ஸுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட என்கொயரிஸ், அதில் கிட்டத்தட்ட two hundred and seventy two subscriber எனக்கு வந்து அந்த ஒரு வீடியோக்கு வேண்டியே எனக்கு கிடச்சிது. அவ்வளோ ரீச் ஆச்சு அந்த வீடியோ. ஸோ அதுக்கப்புறம் தான் எனக்கு அந்த யூடியூபோட வேல்யூவே தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ் நான் என்னோடய பர்சனல் ஒர்க்கில் வெளியூர் பல ட்ராவலிங் பண்ணக்கு வேண்டி எனக்கு டைம் கிடைக்கல. அப்புறம் இப்போ இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா என்னோடய டாட்டர் இன்சிஸ்ட் பண்ணனால ஒரு ஒரு ஏஐ வீடியோ ஒன்று போட்டேன். அது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஃபோர்டீன் தௌசண்ட் வியூஸும் ஒரு forty five to fifty subscriber எனக்கு கிடச்சிது. ஓகேங்களா? ஸோ அதனால் இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன்னா, கன்சிஸ்டண்ட்டாக சில வீடியோஸ் எல்லாம் போட்டு நிறைய அதை பற்றி ஸ்டடியெல்லாம் பண்ணிகிட்ருக்கிறேன். ஓகே, ஸோ என்னோடய இந்த ஸ்டடியில் எனக்கு தெரிஞ்ச விஷயம் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். யூடியூபுங்கிறது ஒரு அருமையான பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா. ஸோ இது வந்து ஒன்லி ப்ரொஃபஷனல்ஸ் தான் ஒர்க் பண்ணணுன்றலாம் there is no hard and fast rules. யார் வேணாலுமே நீங்கள் இதில் வரலாம், வந்து உங்களோட ஸ்கில்ஸை வந்து போர்ட்ரே பண்ணலாம். ஓகேங்களா? நீங்கள் வந்து டீச்சராக இருக்கலாம், இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், இல்லை இன்ஜினியர்ஸாக இருக்கலாம், டாக்டர்ஸாக இருக்கலாம், எனிபடி எந்த ப்ரொஃபஷனலாக இருந்தாலுமே இதில் வந்து உங்களோட உங்களோட லைனில் இருக்கிற ஸ்கில்ஸு, that is உங்களோட ஸ்பெஷலைசேஷன், உங்களுக்கு என்ன தெரியுமோ, உங்களுக்கு குக்கிங் தெரியும்னா குக்கிங், உங்களுக்கு பாட தெரியும்னா பாட, உங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு ஹீரோ ஹீரோயினை வந்து போர்ட்ரே பண்ணுறதுக்கு வந்து அருமையான பிளாட்ஃபார்ம் இது. ஓகேங்களா? ஸோ மெயினாக நான் கற்றுக்கிட்டது இந்த யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஒரு ரெசிலியண்ட்டாக இருக்கிறது, விடாமுயற்சியாக அந்த ஒரு மைண்ட் செட் கொண்டு வரணும். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம